விஜய் அன்பன் கல்லானை, மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகம். இன்றைக்கி நம்மளோட ஒத்தக்கடை கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட ஒத்தக்கடை பகுதியில் ஒரு 300 குடும்பங்களுக்கு மேலே மீனாட்சி நகர் அப்துல் கலாம் தெருவில் வசிக்கிறாங்க. ஸோ அந்த பகுதியில் முழுக்க முழுக்க சாக்கடைகள் எல்லாமே சூழ்ந்து கழிவுநீர் வெளியேற முடியாத எல்லா பக்கமே லாக் ஆகிருக்கு. ஸோ மக்கள் வந்துட்டு அதை குடிக்கிற தண்ணீரில் முதற்கொண்டு அது கலக்குது அப்படின்னு சொல்லி பொதுமக்களோட கோரிக்கை கொடுத்தாங்க.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக்கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்னு கூட சொல்லலாம். நான் சமீப காலத்தில் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாவட்ட செயலாளர்கள் பதவி வாங்கணுன்னு நீங்கள் எல்லாருமே ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கிடைச்ச வரவேற்பு மிகப்பெரிய லெவலில் இருந்தது. ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டை ஜெயிச்சு அவங்க ஏரியாக்குள்ளே வரும்போது எந்த அளவுக்கு மரியாதை இருக்குமோ அதை விட ஒரு படி மேலே இருந்ததுன்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன்னா பல வருஷமாக அவங்க உழைச்சி அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, ஒரு செக்யூரிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு தினக்கூலிக்கு போகிறவனாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் தளபதி ரசிகராக இருந்து இப்போ மாவட்ட செயலாளராகி அந்த பதவிக்கு வரும்போது அந்த தொகுதியில் இருக்கிற மக்கள், பகுதியில் இருக்கிறவங்க, வட்டத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு கொடுத்த மரியாதை மிகப்பெரிய லெவலில் இருந்தது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பயங்கர நெகட்டிவாக பேசுனாங்க. இந்த ஆடம்பரம் தேவையா, ரோடு மறைச்சிருக்காங்க, பொதுமக்களுக்கு இடையூறு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் வரும்போது அதோட கிளாரிஃபிகேஷன் வீடியோன்னு நான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன், தமிழகத்தில் எங்கெங்கே மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்களோ அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்தீங்களா, அவங்க முதல்ல பண்ண விஷயத்தை பற்றி கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுறேன்ட்டு. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்தது, அதாவது மாவட்ட செயலாளர் ஆனப்புறம் அந்த மாவட்ட செயலாளர் என்னென்ன பண்ணாருன்ற விஷயத்த லைனாக சொல்லிட்டு வரேன். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மதுரையில் ஒரு செம்ம விஷயம் ஒன்று நடந்திருக்கு. ஸோ எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துருப்பீங்களான்ற தெரியல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கிற செயலாளர் அன்பன் அண்ணா, கல்லணை அன்பன் அண்ணா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். ஸோ சோஷியல் மீடியாவில் அதிகமாக ஷேர் ஆகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் கருணாஸை எதிர்த்து ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தார். கருணாஸை சொன்னதுக்கு மீடியா கேட்கும்போது அதுக்கு ஒரு சூப்பரான பதில் ஒன்று சொல்லியிருந்தார். அந்த கிளிப்பிங் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்திலும் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லலாம் அதுதான் பயங்கரமாக ஷேர் ஆகுது. ஸோ அந்த வீடியோட கண்டினியூட்டி, அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 7 நிமிஷம் வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அதில் ஒரு முக்கியமான ஒரு மக்கள் பிரச்சனையை அவர் பேசியிருக்காரு. அது எந்த மீடியாலும் பெருசாக அதை எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை. ஆன்லைனில் வந்து கருணாஸுக்கு பதில் கொடுத்த விஷயம் நெகட்டிவிட்டியான விஷயம், அதை வந்து நிறைய பேர் ஃபேன்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணாங்களே தவிர அவர் ஒரு நல்ல விஷயத்தை ஒன்று மூவ் பண்ணியிருக்காரு, அதை யாருமே பேசலை. ஸோ கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இவ்வளோ விஷயம் நல்ல விஷயம் பண்ணுறாங்க. மாவட்ட செயலாளரான உடனே அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் பிரச்சனையில் தலையிட்டிருக்காருன்றதை எடுத்து சொல்லணும்னு வீடியோ பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதுரையில் ஒத்தக்கடைன்ற ஒரு ஏரியா, அங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி தெருன்னு சொல்லி ஒரு தெரு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அதாவது அங்கே ஏதோ கோர்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க, நீதி கோர்ட் இருக்குது. அதுக்கு பேக் சைடில் தான் இந்த ஏரியா வருதுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட்டில் இருக்கவங்க, நிறைய ஒஃபிஷியல்ஸ்லாம் அந்த ஏரியாவில் தங்குறாங்களாம். ஸோ பல வருஷமாக பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியா சுற்றி பச்சை கலரில் தண்ணியாக இருக்குது. அதாவது நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த சாக்கடை தண்ணி, கழிவு நீர், சாக்கடை தண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தேங்கி கிடக்கு தான். நம்ம ஏரியாலெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும், அது முடிஞ்சோடனே அது ரெட்டிஃபை ஆகும், அந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா பல வருஷமாக தண்ணி அங்கே தேங்கி நிற்கிதான். அது எந்த சைடு கொண்டு போகிறது, அதை எப்படி கிளியர் பண்ணுறது, அங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அந்த நடக்கலையா. கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக மனு கொடுக்கறதுக்கே பார்த்தீங்கன்னா பல பேரை மீட் பண்ணியிருக்காங்க. எம்எல்ஏலேருந்து அங்கே இருக்கிற கவுன்சிலர்லேருந்து வார்டுலேருந்து எல்லாருமே மீட் பண்ணி கலெக்டர் லெவலில் கூட போய் பார்த்துருக்காங்க. ஒரு ஆக்ஷனும் நடக்கலையா. இன்னும் அந்த ஏரியாவில் நிறைய விஐபிஸ் வேறு இருக்காங்க. அவங்களால இருந்தும் அவங்களாம் இதை பற்றி குரல் கொடுக்கறது இல்லை, வரதில்லை. இப்போ நம்ம ஏன் இதை பற்றி பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற மக்கள் நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளரான அன்பன் கல்லணையனை மீட் பண்ணியிருக்காங்க. மீட் பண்ணி ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க, நாங்கள் பல பேரை சந்திச்சிட்டோம், இந்த இடத்த கிளியர் பண்ண முடியல. அதுவும் இந்த லெட்டர் கொடுத்தவங்க யாருன்னா அங்கே இருக்கிற சாதாரண மக்கள், விஐபியோ பணக்காரங்களோ அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃபெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற சாதாரண மக்கள் பார்த்தீங்கன்னா நாத்தம் வருது, டெய்லி இங்கே நடமாட முடியல, எங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டோ சொந்தக்காரங்களோ வந்தால் ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் தங்க மாட்டாங்க. ரீசன் என்ன, இதுதான் இருக்குது, இந்த இடத்த விட்டு எங்களால் போக முடியாது, பல வருஷமாக நாங்கள் இங்கே தங்கிட்டு இருக்கோம். ஸோ இதை அகற்றுறதுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காங்க. உடனே அந்த மாவட்ட செயலாளர் அன்பன் அண்ணா கேட்கும்போது அவங்க ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, டேப்பை திறந்தாலே கழிவு நீர் வருதான். யோசிச்சு பாருங்கள். அதாவது அந்த கழிவு நீர், அந்த சாக்கடை தண்ணி அங்கே தேங்கி நின்று தேங்கி நின்று பார்த்தீங்கன்னா கீழே வரும். பார்த்தீங்கன்னா போர், நம்ம போடுற போரில் கனெக்ட் ஆகி அந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி, ஸோ எந்த சுவிட்சு மோட்டர் சுவிட்சு போட்டாலும் அங்கே வர தண்ணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லோட அழுக்கு தண்ணியாக தான் வருதான். ஸோ குடிநீர் கூட இந்த மாதிரி இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஏரியாவில் இருக்கிற பல குழந்தைங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற குழந்தைங்க தான் இருக்கிறாங்க. இந்த தண்ணியை குடிச்சும் இந்த ஸ்மெல்லாலையும் அங்கே வந்து கொசுவாலையும் பார்த்தீங்கன்னா பல பேர் வயசானவங்கலேருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே எங்களுக்கு டைம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ வேதனைக்குரிய விஷயம். இதை பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட மாவட்ட செயலாளர் அன்பன் கல்லணன் நேரடியாக நம்ம தோழர்களோட போய் அந்த இடத்துல ஆய்வு பண்ணி நிஜமாலே அங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து, அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களோட கலந்து பேசி இங்கே என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் என்ன ஸ்டாண்ட் எடுக்கலாம்னு சொல்லி அந்த மக்களோட சேர்ந்து கிட்டத்தட்ட 2-3 நாள் இதுக்காக ஒர்க் பண்ணி லெட்டர் எடுத்துகிட்டு போய் அவரும் தோழர்களும் அந்த ஊர் மக்களும் அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாருமே சேர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து லெட்டர் மனு கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக அதை மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அதை மாற்றி தரலைன்னா மக்களோட சேர்ந்து இதுக்காக தமிழக வெற்றி கழகம் போராடும்ன்றதை அந்த இடத்துல மக்கள் முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு. தலைவர் வந்து நம்ம தலைவர் தளபதி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காராம், இதை அகற்றுறதுக்கான வேலையை இமீடியட்டாக பண்ணணும், அப்படி முடியலைன்னா சொல்லுங்கள், நம்ம களத்தில் இறங்கி இதை அகற்றுறதுக்கான வேலைகள் நம்ம இமீடியட்டாக பண்ணலாம்னு சொல்லியிருக்காராம். ஸோ பொதுச் செயலாளரும் அந்த விஷயத்தை நம்ம மாவட்ட செயலாளருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதாங்க தலைமுறை, இதுதாங்க அரசியல், இதுதாங்க தமிழக வெற்றி கழகம். இத்தனை அரசியல்வாதிகள் இருந்தும் பல வருஷமாக அகற்ற முடியாத ஒரு விஷயத்தை ஒரே செகண்டில் அகற்றுறதுக்கு ட்ரை பண்ணாங்க பார்த்தீங்களா? அதுதாங்க நம்ம தோழர்கள். இமீடியட்டாக இதோட ஃபுல் வீடியோ நம்ம பண்ணுவோம் கண்டிப்பாக. அந்த இடத்த அகற்றி முடித்து அந்த இடத்த மக்களுக்கு திரும்ப ஒரு நல்ல ஒரு ஏரியாவாக அவங்களுக்கு கொடுத்த அப்புறமா கண்டிப்பாக அதை பற்றி ஒரு வீடியோ நம்ம பண்ணுவோம். ஸோ அந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ இது ஒரு பெரிய வீடியோவாக தான் இருந்தது. ஸோ அந்த வீடியோவை வந்து கட் பண்ணி நியூஸ் சேனல்லாம் வந்தது, அதை கட் பண்ணி நம்ம சோஷியல் மீடியாவில் வர வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருணாசை அந்த மாவட்ட செயலாளர் வந்து சொல்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் பார்த்தேன். ஸோ அந்த வீடியோ பார்த்து தான் அந்த ஃபுல் வீடியோ நான் போய் செக் பண்ணேன். என்ன இது, என்ன இஷ்யூ, எதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துற பார்க்கும்போது இவ்வளோ பெரிய விஷயத்த அரசு சம்மந்தப்பட்டு நடக்கிற ஒரு தப்பான விஷயத்த வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணும்போது இதை அப்படியே மூடி மறைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இது மக்கள் மத்தியில் கொண்டு வரணும் தான் இந்த வீடியோ முழுசாக பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பார்த்தோன்னு உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். தமிழக வெற்றி கழகம் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த மாவட்ட செயலாளர்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் முன்னாடி நான் கொண்டு வருவேன். ஸோ அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் உள்ளவரை நம்ம தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதி விஜய் பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
வணக்கம். விஜய் அன்பன் கல்லானை, மதுரை வடக்கு மாவட்ட செயலர், தமிழக வெற்றி கழகம். இன்றைக்கி நம்மளோட ஒத்தக்கடை கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட ஒத்தக்கடை பகுதியில் ஒரு 300 குடும்பங்களுக்கு மேலே மீனாட்சி நகர் அப்துல் கலாம் தெருவில் வசிக்கிறாங்க. ஸோ அந்த பகுதியில் முழுக்க முழுக்க சாக்கடைகள் எல்லாமே சூழ்ந்து கழிவுநீர் வெளியேற முடியாத எல்லா பக்கமே லாக் ஆகிருக்கு. ஸோ மக்கள் வந்துட்டு அதை குடிக்கிற தண்ணீரில் முதற்கொண்டு அது கலக்குது அப்படின்னு சொல்லி பொதுமக்களோட கோரிக்கை கொடுத்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நேற்று போய் நாங்கள் போய் நேரடியாக பார்த்தோம். எல்லா அந்த பகுதியை சுற்றி வீடுகள் எல்லாமே வந்துட்டு சாக்கடையால் சூழ்ந்திருக்கு. கொசு அதிகமாக உற்பத்தி ஆகுது. அதோட முக்கியம் என்னென்னா நல்ல தண்ணி அந்த போர் தண்ணியில் அது கலந்துருது. ஸோ நம்ம குடிக்கிற தண்ணியில் கலந்து கீழே போரில் கலந்து மேலே நம்ம குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகிருக்காங்க. ஸோ நிறைய குழந்தைகள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காங்க. அந்த பகுதியில் சொந்தக்காரங்க வந்தால் கூட ஒரு 2 டேஸ் தங்க முடியாத நிலமையில இருக்குன்னு சொல்லிட்டு இதை 4-5 வருஷமாக வந்து கோரிக்கை மனு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த விதமான ஆக்ஷனுமே எடுக்கல. ஸோ நம்மளோட தமிழக வெற்றிக்கழகம் சார்பாக இன்றைக்கி வந்து நம்ம கலெக்டர் அம்மாவை பார்த்து மேடத்தை பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக மக்கள் சார்ந்த பணிகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற முறையில் தான் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது சட்ட ரீதியாக அம்மாட்ட முதல்ல இன்றைக்கி மனு நாள்ன்றதுனால கலெக்டர் அம்மாட்ட மனு கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.
என்ன ஆட்சியர் என்ன நடவடிக்கைன்னு சொன்னார். இப்போ அதே மாதிரி இந்த பகுதியில் மக்களால தான் வந்து இந்த பகுதி வந்து இப்படி சுகாதாரமற்ற மாதிரி மாறி இருக்கிற மாதிரி சொன்னாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை சார், மக்கள் அப்படி குப்பையை வீட்டுக்குள்ளேயே கொட்ட முடியாதுல்ல. குப்பைன்றது வெளியே தானே கொட்டணும். அதுதானே நம்மளோட கவர்மெண்ட்டு கார்பரேஷனோட வேலை தானே. நம்ம வந்து குப்பை வீட்டில் சேருதுன்னா வீட்டில் இருந்து வெளியே அனுப்ப முடியும், வெளியே ஒரு குப்பை தொட்டியில் தான் போட முடியும். ஸோ அதை எடுக்கிறதுக்கான ஸ்கீம்ஸ் எல்லாமே இருக்கணும் இல்லையா? குப்பை அந்த பகுதி நடக்கவே முடியாத பகுதியாக தானே இருக்குது. நேரடியாக நடந்து போய் கூட அங்கே போகவே முடியாது, ஒரு வழியே இல்லை.
அதுக்கு ஆட்சி இல்லை, அந்த மாதிரி கேட்டதுக்கு ஆட்சியரோட பதில் என்ன மாதிரி இருந்துச்சு? ஆள் இல்லைன்ற மாதிரி பற்றாக்குறை இந்த மாதிரி சொன்னாங்க.
இல்லை அவங்க சொன்னாங்கல்ல சார் ஆள் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆள் இல்லைன்றது அவங்களோட பிரச்சனை. ஸோ மக்களை நம்ம எல்லாமே எளிய மக்கள் சார். ஒரு எல்லாமே அங்கே இருக்கிறவங்க வந்து சில பேர் வந்துட்டு அரசு அதிகாரிகளாக இருக்காங்க, அவங்க ஒர்க்கை பார்க்க போயிடுறாங்க. சில எளிய மக்கள் இருக்கிறப்போ அவங்க நடந்து போகிறதுக்கு பாதைகள் முதற்கொண்டு அப்படி இருக்குன்றப்போ அது கொஞ்சம் கஷ்டம் தானே. ஸோ குப்பைன்றது ஓகே, குப்பையை எங்கே போய் போடுவாங்க? குப்பை போடுறதுக்கு நம்ம ஒரு தொட்டி வைக்கணும். அந்த மாதிரி ஏதாவது நடைமுறைப்படுத்தினாங்கன்னா அதை மீறி பண்ணாங்கன்னா ஓகே, அங்கே குப்பை தொட்டிகள் எதுவுமே கிடையாது.
ஸோ ஆல்ரெடி சேனல்ஸ் எல்லாமே அடைச்சிருக்குன்றத விட மழைக்காலத்தில் மழை தேங்கி நின்னா பரவாயில்ல, இது வந்து நார்மலாகவே சாக்கடையாகவே பச்சை கலரில் இருக்குது ஃபுல்லாகவே. நம்ம இறங்கணும்னா வந்து ஃபுல் ஃப்ளெஜ்ஜாகவே இறங்கலாம். அவ்வளோ தூரம் சாக்கடைகள் சூழ்ந்திருக்கு. அந்த சேனல்ஸ் எதுலேயுமே வந்து போகவே இல்லை, தண்ணி எதுலேயுமே மூவே ஆகலை, எல்லாமே முட்டி முட்டி நிற்கிதுன்றப்ப எந்த பக்கம் இருந்து தண்ணி போகும்?
இல்லை, அமைச்சருடைய தொகுதி அதுவே இப்படி இருக்கு, அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எதுவும் வைக்கிறீங்களா?
அது எல்லாம் சார், இது யாரோட தொகுதின்றதை தாண்டி நம்மளோட பகுதி மக்கள், அதை விட முக்கியமாக நீதிமன்றத்துக்கு பின்னாடி உள்ள தொகுதி சார். எத்தனையோ அது வந்து முக்கியமான பகுதி, அது முக்கியமான அரசு அதிகாரிகள் நிறையா வாழ்கிறாங்க. இருந்தாலும் அந்த பகுதி இவ்வளோ தூரம் இருக்குது, பாவம் ரொம்ப. ஏன்னா யாரும் எடுத்து அதை கொண்டு போல பாதிக்கப்பட்ட மக்கள், எளிய மக்கள் மனு கொடுக்குறாங்க. ஆனால் எளிய மக்களோட மனுக்கள் வந்துட்டு பரிசீலனை செய்யப்படலை அப்படின்றதான் அவங்களோட கோரிக்கையாக இருந்தது. அதை மீறி தான் தமிழக வெற்றிக்கழகம் மூலியமாக இது ஒரு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளை அணுகுனாங்க. ஸோ நேற்று நேரடியாக பார்த்தோம். எங்களோட தளபதியோட ஆணைக்கிணங்க பொதுச்செயலாளரோட வழிகாட்டுதலில் தான் நீ போய் முதல்ல வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கொடுக்குறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நிச்சயமாக தீர்வு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்
ஏற்கனவே நீதிமன்றம் வந்து மதுரை கோவில் நகரம் வந்து குப்பை நகரமாக மாறிட்டு இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் கூட இந்த நடவடிக்கை இல்லையா?
சார். அதுதான் சார், இது நம்ம முதன் முறையாக நம்ம வந்து இந்த பகுதியை போய் பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த இதில் தான் பார்க்க முடியும். நான் நேரடியாக களத்துக்கு போய் நம்ம சந்திச்சதுனால இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறோம். ஏன்னா இது உயிர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சி. ஸோ ஒரு தண்ணி வந்து கலக்குதுல, தண்ணி ஒரு குடிக்கிற தண்ணியில் போயிட்டு சாக்கடை கலக்குதுன்றது எவ்வளோ ஒரு கொடூரமான விஷயம். அதை நம்ம எப்படி நம்ம பருக முடியும்? இல்லை 15 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ வாட்டர் வாங்கி குடிக்க முடியாது இல்லையா? அவங்களே போர் போட்டிருக்காங்க, தன்னோட போர்லேருந்தே வர தண்ணியே கலக்குதுன்றப்போ ஸோ அந்த நிகழ்ச்சிக்காக தான் சார் வந்திருக்கோம். அந்த ஒரு நிகழ்வுக்காக தான் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த நிகழ்வுகளை நான் என்ன நேரடியாக பார்த்ததுனால வந்து இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றக்காக கலெக்டர் மேடத்திட்ட இன்னைக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க அதையும் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் சார்.
இப்போ இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் அவர் விஜய் அவர்கள் பேசினது வந்து பெரும் விவாதம் ஆகி பல்வேறு கட்சிக்காரங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
குறிப்பா திரைத்துறையிலேருந்து வந்த கருணாஸ் அவர்கள் வந்து ரொம்ப இதாக பேசியிருந்தாரு. அதை பத்தி நீங்க எப்படி?
இல்லை, பொதுவாக எங்களோட தலைமை வந்து ரொம்ப நாகரீகமாக கையாளணும்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் நான் ஓப்பனாக ஒன்று சொல்கிறேன், காமெடி பீஸ் கருணாஸுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாகவே விடுக்கிறேன், அதுவும் மதுரைக்காரன்ற முறையில். ஸோ அவர் வந்து சொல்றது தன் வாங்கின தன்னோட எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருக்கணுன்றக்காக அவர் வாயில வந்து பேசிட்டு போறாரு. அடுக்குமொழி வசனங்களை பேசி வந்துட்டு சிரிக்க வைக்க முடியும், கைத்தட்ட வைக்க முடியும். பட் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு வியாபாரி மாதிரி தானே, தனக்கு எங்க என்ன கிடைக்குதோ அதை நோக்கி தான் பயணிக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் ஏற்கனவே மறைந்த முதல்வர் அம்மா அவர்களை வாழ்த்தியிருக்காரு, மறைந்த இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்களை வாழ்த்திருக்காரு. இப்போ இன்னைக்கு தமிழக முதல்வரை வாழ்த்திட்டு இருக்காரு. நாளைக்கு 2026 தமிழக முதல்வராக மக்களோட பேராதரவோட இருக்கிற எங்களோட தளபதியை அவர் நிச்சயமா வாழ்த்த தான் போறாரு. அவர் வந்து ஒரு நிரந்தரமற்ற ஒரு லெட்டர் பேடு கட்சி தான் அவர். நான் ஓப்பனா சொல்றேங்க, இது வரைக்கும் எந்த கட்சியையும் நாங்க வந்து இது தரக்குறைவா பேசக்கூடாதுன்னு எங்களோட தலைமை உத்தரவு. ஆனா தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துற கருணாசை வந்து நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமா சொல்றேன், மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளுங்க அவரு. திருவாடனை தொகுதியில நின்று இன்னைக்கு அவரால் தொகுதிக்குள்ள போக முடியாது. திருவாடனை தொகுதியில இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில அப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்கலாம். ஏடிஎம்கேல அவர் ஜெயிச்சப்ப அன்னைக்கு கூட்டணியில் போகவே முடியல. மக்களோட அன்பை சம்பாதிக்காத காமெடி நடிகராக இருக்கிற ஒருத்தர், மக்களோட பேராதரவை பெற்ற, மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற உச்ச நடிகராக இருக்கிற தளபதியை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு எவ்விதமான தகுதியுமே கிடையாது. அவர் திரைத்துறையில் மட்டுமல்ல, அரசியலில் ஒரு காமெடி பீஸ் மட்டும்தான். என்னைக்குமே ஒன்று விஷயம் இருக்கு சார், படமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், நிஜ வாழ்க்கையா இருக்கட்டும், மக்கள் யாரு தனக்காக போராடுறாங்களோ அவங்கள தான் ஹீரோவா பார்ப்பாங்க. இன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்குற தலைவனை ஹீரோவா பார்ப்பாங்க. அவரை பத்தி விமர்சிக்கிற எல்லாரையும் வில்லனா தான் பார்ப்பாங்க. அதுல இவரை மாதிரி ஆளுங்களை காமெடி பீஸா தான் பார்ப்பாங்க. இவர் சினிமால மட்டும் இல்ல, திரையிலேயே காமெடி பீஸ். மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட கருணாஸ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மகுடம் சூடும் தலைவனை புகழ்ந்து பேசும் ஒரு நாள் நிச்சயமா வரும். அதை இந்த தமிழ்நாடு பார்க்க தான் போது, நாங்களும் பார்க்க போறோம். இதை வந்து எச்சரிக்கையாகவும் வன்மையாகவும் கண்டிக்கிறோம் நாங்கள்.
இப்போ இந்த பூத் லெவல் ஒர்க்லாம் எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு?
அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு சார். அது தளபதியே சொல்லிட்டார் இல்லையா, ஆல்ரெடி வந்து 69,000 பூத்துக்கு நியர்பை வந்துட்டாங்க. அந்த அறிக்கை எல்லாமே பொதுச் செயலாளர் கொடுப்பாங்க. விரைவில் அது சம்பந்தமா மாநாடு நடத்தி எல்லாமே ஓப்பன் டாக்காக கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு நல்ல நாளை நோக்கி காத்துட்டு இருக்கோம். ஏன்னா பூத்துக்கு தளபதி சொன்னதுக்கப்புறம் போட்டி போட்டு ஆட்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பூத்துக்கு ஒரு ஆள் தானே போட முடியும். நம்ம வந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ போட்டி போட்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தளபதியோட மாநாட்டில் கலந்துக்கணும்னு. நன்றி, நன்றி, thanks.